Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mrs Gomu channel. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் கார சட்னியும் வெத்தலை வச்சு தோசை ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா செவந்து வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போது 1 இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே 10 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் பீட்ரூட்டோட அந்த ஸ்வீட்னஸ் தெரியாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் பீட்ரூட் நல்லா வதங்கட்டும். நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், எல்லாமே இந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. இப்போது கடைசியாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தேங்காய் ரொம்ப ட்ரையாக ஆகணும்னெல்லாம் இல்லை, லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போது 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சட்னி அரைச்சிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சாதாரணமாக கடுகு கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தா போதும். இப்போ நம்ம தோசை பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இதை லைட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே நான் இன்றைக்கி 5 வெத்தலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம்.
அரைச்சிட்டு பாருங்கள், மாவு எடுத்திருக்கேன், தோசை மாவு. இது கூட நம்ம தக்காளி அந்த வெத்தலை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெத்தலையில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நெஞ்சு சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நமக்கு ஜீரண பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் சரியாகும். அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி வெத்தலையில் ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இதை ஒரு மருந்தாக தராமல் இந்த மாதிரி ஏதாவது ரெசிப்பியாக கொடுத்தோன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மாவுக்கு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் தோசை ஊற்றிடலாம். தோசை நல்லா நார்மலாக சூப்பராக வரும். நல்லா மெல்லிசாவே ஊற்றிக்கலாம். தோசைக்கு நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததும் இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ ரோஸ்ட்டாக எவ்வளோ பேப்பர் மாதிரி வந்திருக்குன்னு. இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி வெத்தலை தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இந்த மாதிரி தோசையும் இதுக்கு நல்ல காரசாரமான பீட்ரூட் சட்னியும் வச்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கூடவே நான் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.